வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்குள்ளால பார்க்க போகிற விஷயம் ஈழத்தில், அதுவும் வட பிராந்தியத்தில் அதிகரித்திருக்கிற டிப்பர் விபத்துக்கள் சம்பந்தமாக. அதாவது மிகவும் காலை எழுந்தவுடனே ஒரு செய்தியை படிக்கின்ற பொழுது அனைவருக்குமே ஒரு துக்ககரமாகவும் ஒரு மனதுக்கு இதமில்லாதமான பொழுதாகவும் அமைகின்றது. ஏனென்றால் இன்றைய தினம் கூட, அதாவது ஜூலை 30ஆம் தேதி கூட யாழ்ப்பாணத்திலே பரந்தன் பகுதியிலே டிப்பர் மோதி, அதாவது ஸ்கூட்டர் வண்டியிலே சென்ற ஒரு பெண்மணியை, அதுவும் பல்கலைக்கழகம் முடித்த ஒரு பட்டதாரி யுவதி, பல எதிர்கால கனவுகளை நோக்கி பயணித்து கொண்டிருந்தவர், வேலைவாய்ப்புகளை தேடி அவரிடம் கணக்க கனவுகள் இருந்திருக்கலாம். ஆனால் அவரை இந்த வேகமாக வந்த டிப்பர் மோதி தள்ளி அவர் உயிரிழந்திருக்கின்றார். ஒரு மிகப்பெரிய மிக ஒரு துயரிய சம்பவமாக பதிந்திருக்கிறது. செய்திகளை பார்க்கின்ற பொழுது கவலை தோய்ந்ததாக இருக்கின்றது. இந்த விடயம் சம்பந்தமாக ஒரு குறுகிய நேரத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நீங்கள் பாருங்கள். என்ன விஷயம் என்றால், இந்த வடபகுதியிலே டிப்பர் விபத்துக்கள் ஒன்றிரண்டு பதிவாகவில்லை. ஏதாவது ஒரு மாதத்தில் ஒரு சாவாவது, அபலச்சாவாவது, அல்லது ஒரு மாதத்தில் ஒரு கிழமையில் ஒரு சாவாவது இப்பொழுது நாங்கள் செய்தி வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அப்போ குறிப்பாக வடபகுதியில் வந்து இந்த விபத்துக்களை ஏற்படுத்தி அந்த குடும்பத்திற்கு பாரிய இழப்புக்களை ஏற்படுத்தி செல்கிறது, குறிப்பாக டிப்பர் விபத்துக்கள். அதைவிட அண்மையில் இந்த பருத்தித்துறை பகுதியில் நடைபெற்ற மினி பஸ் விபத்துக்கள், வேறு கார் விபத்துக்கள், புகையிரதங்களோடு மோதுண்டு சாகின்ற சாவுகள், மோட்டார் வண்டியில் போய் மாணவர்கள் வேகத்தில் போய் மின்கம்பங்களோட மோதுகிறது, வேலியோட மோதுகிறது என்று விபத்தினால் பரிதாபகரமாக இறக்கின்ற இறப்பு சம்பவங்கள் வடபுலத்திலே, குறிப்பாக யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி பகுதிகளிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை பார்த்தால் ஒரு பரிதாபகரமாகவும் துக்ககரமாகவும் இருக்கின்றது. ஏன் இந்த சாவுகள் நடக்கின்றது என்றே தெரியாமல் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இப்போ குறிப்பாக டிப்பருக்கு வருவோம். இந்த யுவதி ஜதுகுரி என்கின்ற அந்த யுவதி எவ்வளவு எதிர்கால கனவுகளை சுமந்து அந்த மோட்டார் வண்டியிலே பயணித்துக் கொண்டிருப்பாள். எதிர்பாராத விதமாக பின்னிருந்து இடிக்கின்ற பொழுது அவருக்கும் தடுமாறி தலையிலே அடிபட்டு உடம்புகள் எல்லாம் நசுங்கி இறந்திருப்பார். ஆகவே இது மட்டுமல்ல, முன்னர் நாங்கள் வாசித்தது போல எத்தனையோ மாணவர்கள் டிப்பர் மோதனால் இறந்திருக்கிறார்கள், எத்தனையோ குடும்ப தலைவர்கள் இறந்திருக்கிறார்கள், ஆசிரியர்கள் இறந்திருக்கிறார்கள், வேலைக்கு செல்பவர்கள் இறந்திருக்கிறார்கள். இவர்கள் கரையாக செல்கின்ற பொழுது டிப்பர் மண்ணை ஏற்றி கொண்டோ அல்லது வேறு கல்லுகளை சல்லிகளை ஏற்றி கொண்டு மிக வேகமாக வந்து அவர்களை முந்தி செல்கின்ற பொழுது ஏதோ ஒரு இடைவெளி போதாமையல் காரணமாக அது எப்படியாவது மோதி தள்ளிவிட்டு செல்கிறார்கள். அவர்களுக்கு அது அக்கறையே இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஒரு இயந்திர பொறிக்குள்ளே இருந்து ஓட்டுகிறார்கள். அவர்களுடைய வேகம், அதாவது டிப்பருடைய திணிவு அதிகம், மிகவும் மிகப்பெரிய திணிவு, அதுக்குள்ள இருக்கிற சல்லி மண் அதுவும் சேர்ந்த இன்னும் திணிவு கூட. ஆகவே இப்படியான வாகனங்களுக்கு பின்னால் நீங்கள் பார்த்திருப்பீங்கள் 30-40 கிலோமீட்டர் பெர் அவர் தான் போட்டிருக்கும். ஆனால் அதில் போறையில் ஏனென்றால் சயின்ஸின் படி திணிவும் வேகமும் சேர்ந்தால் உந்தம், உந்தம் என்ற ஒரு ஃபோர்ஸ், அதாவது வந்து ஒரு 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 ஒன்றை தள்ளுவது, உந்தி தள்ளுவது. அப்போ அதை நீங்கள் பிரேக் பிடிச்ச உடனே நிப்பாட்ட இயலாது. இப்போ ட்ரெயின் வந்து பயங்கர திணிவு கூடினது, அதுக்கு வந்து வேகமும் கூட போச்சுன்னா உடனே பிரேக் பண்ணி சடனாக நிப்பாட்ட இயலாது. அது என்ன உந்தம் கூடிடும். அப்போ இந்த டிப்பர் போன்ற பேர ஊர்திகளுக்கு வந்து வேகங்கள் பின்னுக்கு நீங்கள் டயருக்கு பின்னால் தொங்குற அந்த லெதரில் ஒளியிருப்பார்கள் 40 கிலோமீட்டர் பெர் அவர். ஆனால் இவர்கள் 40ல் போகிறது மாதிரி தெரியல, இன்னும் வேகத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள். அதை கட்டுப்படுத்துவதற்கு போலீஸ் தரப்போ உகந்த தரப்புகளோ இன்னுமே ஆக்கபூர்வமான முடிவுகளை எடுக்கவில்லை. ஆசிரியர்கள் காலையிலே வேலைக்கு செல்கின்ற நேரம், மாணவர்களை ஏற்றிச் செல்கின்ற நேரத்திலே வந்து யுவதிகள் மற்றவர்கள் திணைக்களங்களுக்கு வேலைகளுக்கு செல்கின்ற பொழுதுல கூட மிக வேகமாக சன நடமாட்டம் அதிகமுள்ள, சன நெரிசல் அதிகமுள்ள, வாகன நெரிசல் அதிகமுள்ள இடங்களில் கூட இந்த டிப்பர்கள் அதிக வேகத்தில் சென்று விபத்துக்களை ஏற்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் மரணங்களை ஏற்படுத்துகின்றன. மாணவர்கள், ஆசிரியர்கள், குடும்ப தலைவர்கள், திணைக்களங்களுக்கு உத்தியோகத்துக்கு போவர்கள், எத்தனையோ கனவுகளை சுமந்து கொண்டு போவர்களை இடித்து தள்ளி மோதி தள்ளி விபத்துக்குள்ளாகி மரணத்தை ஏற்படுத்துவதனால் அவர்களுடைய எதிர்காலம் சூனியமாகின்றது. இப்படி பல மரணங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் ஏதாவது இரு மரணமாவது குறைந்தது பதிவு செய்யப்படுகிறது. இதற்கு உரிய திணைக்களங்கள், வடமாகாண ஆளுநர் உட்பட அனைத்து போக்குவரத்து திணைக்களங்களும் இவர்களை கட்டுப்படுத்துவதற்குரிய, அதாவது காலையிலே பாடசாலைக்கு திணைக்களங்களுக்கு போகின்ற நேரத்திலே அதிக சன நெரிசல் இருக்கும். இந்த நேரங்களில் பார ஊர்திகளை கட்டுப்படுத்த வேண்டும். அதைவிட வேலை முடிந்து வருகின்ற நேரங்களிலே பார ஊர்திகளை கட்டுப்படுத்த வேண்டும். மேலைத்தைய நாடுகளில் பார ஊர்திகள் செல்வதற்குரிய பிரத்யேகமான நெடுஞ்சாலைகள் இருக்கின்றன. அந்த சாலைகளில் ஒரு பகுதியை ஒதுக்கி இருப்பார்கள். ஆனால் எங்கள்ட நாட்டில் அப்படி இல்லை. ஒரே பாதையிலே நடுவில் கோடை போட்டு அங்காலையும் இஞ்சாலையும் போகிறதுக்கும் வாரதுக்கும் இருக்குது. அது ஆபத்தான போக்குவரத்து முறை. சில இடங்களில் வந்து பார ஊர்திகள் உள்நுழைய தடையண்டே போட்டிருப்பார்கள். ஏன்னா அது உள்ளுக்குள்ளே வந்து சாதாரண ரக வாகனங்கள் போவது. ஆகவே இதை கட்டுப்படுத்த வேண்டும். மற்றது இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லணும். இந்த டிப்பர் சாரதிகள் வந்து சில பேர் இள வயதில் எந்த அனுபவம் இல்லாமல் ஓடுகிறார்கள். 18 வயது வந்தவுடனே டிப்பர் சாரதியாக மாறுகின்றார்கள். அவர்களுடைய தோற்றத்தை நீங்கள் பார்த்தால் தெரியும். சில பேர் இரவிலே ஓடுபவர்கள் மது போதையில் ஓடுவதாக கூட தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. ஆகவே இவர்கள் இடித்துவிட்டு மரணத்தை சம்பவத்தை விட்டு உடனடியாக இறங்கி தலைமறைவாகின்றார்கள், ஓடி தப்புகின்றார்கள். ஆனால் அங்கே மரணித்தவருடைய குடும்பமோ வாழ்க்கை போராகவும் பரிதாபகரமான நிலையிலே இருக்கும். ஆகவே இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உரிய திணைக்கள அதிகாரிகள், போக்குவரத்து போலீசார் இதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முன்வர வேண்டும். அவர்களோடு மட்டுமல்லாது நாங்களும், அதாவது இந்த வாகனங்களில் செல்றாக்கள், கார்லேயோ மோட்டார் வண்டியிலேயோ செல்றாக்கள், நீங்கள் உங்களோட பக்க கண்ணாடியில் நீங்களும் அதிக வேகமாக விரைந்து செல்வதை தவிர்த்து நீங்கள் உங்களோட பக்க கண்ணாடி, மோட்டார் வண்டி என்றால் பக்க கண்ணாடிகளை வந்து அவதானிச்சு கொள்ளுங்க, இடைக்கிடைக்கு அவதானிச்சு கொள்ளுங்க. அதாவது நீங்கள் ஓடிக்கொண்டு போய்க்க இந்த மற்ற பக்கம் வாகனங்கள் வர்ற பக்க கண்ணாடி அடிக்கடி கண் வச்சிருங்க. ஒரு டிப்பரோ பேர ஊர்தியோ வேகமாக வருதுன்னு தெரிஞ்சால் ஸ்லோ பண்ணி கொஞ்சம் ஓரமாக நில்லுங்கோ. அது உங்களுக்கு சேஃப்டி. ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 20 செகண்ட் 30 செகண்ட் தாமதிக்கிறதால எந்த பிரச்சனையும் வராது. ஏன்டா அவன் வேகமாக வருவான், வந்தோடனே நீங்கள் ஓடிக்கொண்டிருப்பீங்க ஒரு 40 50ல், அவன் ஒரு 60ல் வருவான், 50ல். அந்த பேரத்துக்கு இடையில வரைக்கும் ஒரு ஆட்டம் ஒன்று வரும். அந்த அந்த காற்று வந்து மிக வேகமாக ஊடுருவி செல்லுகின்ற பொழுது ஒரு ஆட்டம் வரைக்கும் டிப்பர் ஆடாது, உண்ட மோட்டரை ஆடி உண்ட கையெல்லாம் உலாஞ்சி நீ விழுந்துடுவ, அது சில்லுக்கு நசிஞ்சு போயிடுவ. அப்போ நாங்கள் என்ன சொல்ல வாரோம்டா, எல்லாம் டிப்பர் அந்த ஒழுங்குமுறைகள், நேர சூசிகள், அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரிகள், திணைக்களங்கள் நடவடிக்கை எடுப்பதோடு மட்டுமல்லாமல் நீங்களும் உங்களுடைய ஓட்டிச் செல்பவர்களும் உங்களுடைய உயிர் மீதும் குடும்பத்தின் மீதும் கவனமாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் கண்ணும் கருத்துமாக ஓடுகின்ற இரவோ பகலோ உங்கண்ட பக்க கண்ணாடியில வந்து கவனம் செலுத்தி வையுங்கள். ஒரு கண்ணை அடிக்கடி பாருங்கள். பார்த்து ஒரு பெரிய பேர ஊர்தி வருதுண்டா உங்களோட சேஃப்டி படுத்துவதற்கா மோட்டார் வண்டியில் போறீங்க, ஒரு கார்லேயோ ஆட்டோவில் போறீங்கண்டா கொஞ்சம் ஸ்லோ எடுத்து நீங்கள் கொஞ்சம் ஒதுங்குங்க. அதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு இருக்க சேஃப்டி. ஏன்டா இவங்கள் டைம் ஒதுக்குவாங்க, நேர சூசி போடுவாங்க, வேகத்தை கட்டுப்படுத்துவாங்க, ஒன்று நடைமுறைக்கு வராது. அது இலங்கையில் நடைமுறைக்கே வரப்போறே இல்லை. இப்போ எங்கண்ட உயிரை காப்பாற்றுறதுக்கு தயவு செய்து நீங்கள் என்ன வேகத்தில் போனாலும் ஒருக்கா பக்க கண்ணாடியை பார்த்து உங்களோட உயிரை பாதுகாத்து கொள்ளுங்கோ. இது போன்ற சம்பவங்கள் இப்படி இலட்சிய கனவுகளோடு செல்கின்ற இளைஞர் யுவதிகள் சாவதை, குடும்பஸ்தவர்கள் சாவதை இனியும் பொறுத்து கொள்ள முடியாது. இனியும் எந்த உயிரிழப்புகள் இருக்காமல் இருக்க நடவடிக்கை எடுப்போம். நாங்களும் எங்களுடைய உயிர்களை பாதுகாப்போம் என்று பிரார்த்திப்போம். அதைவிட இன்னும் ஒரு விடயம், இன்று மோட்டார் வண்டிகளை சிறிய இளைஞர்கள் எடுத்து மிக வேகமாக ஓடுவது, மினி பஸ் எல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு ஓடுது போட்டிக்கு, பெரிய பெரிய விபத்துக்களை ஏற்படுத்தி உயிராபத்துக்களை உண்டு பண்ணுது. இதெல்லாம் தேவையில்லாத அவலச்சாவுகள். மற்றது புகையிரத கடவையில் வந்து எத்தனையோ ஆக்சிடென்ட் நடந்து உயிரிழப்புகள் நடப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த புகையிரத கடவைகள் வந்த உடனே ஒரு நில்லுங்கோ. சில பேர் பிள்ளைகளை ஏற்றி கொண்டே, 2-3 பிள்ளைகளை ஏற்றி கொண்டே திணைக்களங்கள்லேருந்து பெரிய பெரிய பாடசாலைகளிலிருந்து ஏற்றி கொண்டு வந்து 2-3 பிள்ளைகள், பின்னுக்கு 2 பிள்ளை, டேங்கில் ஒரு பிள்ளை ஏற்றி கொண்டு நீங்கள் நேரம் போகுதுன்ற திணைக்களத்துக்கு போகணுமென்ற உடனே நீங்கள் சிக்னலையும் பொருட்படுத்தாமல் ஊடுருவி போறீங்க வேகமாக. எங்கே ஊடுருவி போறீங்கன்னு நீ அடிபட்டு செத்தாலும் பரவாயில்ல, உன் பிள்ளையும் சேர்ந்து சாக போகுது. ஆகவே நான் இதை அவதானித்த விஷயம். ஆகவே ஒரு நிமிடம் 2 நிமிடத்தால் எதுக்குமே ஆக போறேல்ல. கவனமாக உயிர்களை பாதுகாப்போம். நாங்களும் விழிப்புணர்வாக டிப்பரை மட்டும் குறை கூறிக்கொண்டு இருப்பதை தவிர்த்து அவர்கள் எப்படி நீங்கள் கட்டுப்பாடு போட்டாலும் அவங்க திருந்த போறதில்லை.
இப்போ நாங்கள் பக்க கண்ணாடியில் ஒரு கவனம் செலுத்தி மெதுவாக, அதாவது துஷ்டனை கண்டால் தூர விலகு என்ப குறிக்கோளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பக்க கண்ணாடியில் கண் வச்சு ஒதுங்கி பிரயாணிப்போம். அது எல்லாருக்குமே நல்லம். இதை பின்பற்றுவீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம்.